நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவோர் அதிகமாகிக் கொண்டு செல்கிறார்களா அல்லது குறைந்து போகிறார்களா என்று நான் உம்மிடம் கேட்டேன். இல்லை, அவர்கள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறார்கள் என்று நீர் கூறினீர். அப்படித்தான் ஈமான், அது முழுமையடையும் வரை அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அவரது மார்க்கத்தில் நுழைந்த பின் அதன் மீது அதிருப்தி கொண்டு எவராவது மதம் மாறியிருக்கின்றனரா என்று நான் உம்மிடம் கேட்டேன். அவ்வாறெல்லாம் ஒன்றுமில்லை என்று கூறினீர். ஈமான் என்பது அப்படித்தான். அதன் தெளிவு இதயங்களில் கலந்து விடும்போது அதனை எவரும் வெறுக்க மாட்டார்கள். ஹெர்குலிஸ் தம்மிடம் கேட்டதாக அபூ சுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, இதை அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தனது மார்க்கத்திற்கு களங்கம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக பாவமான காரியங்களிலிருந்து விலகியிருப்பதன் சிறப்பு. அனுமதிக்கப்பட்டவையும் மிக தெளிவானவை, மேலும் அனுமதிக்கப்படாதவையும் தெளிவானவையாயிருக்கின்றன. இவ்விரண்டிற்கும் இடையே சந்தேகத்திற்கு இடமானவையும் இருக்கின்றன. அவற்றை மக்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். எனவே எவர் சந்தேகத்திற்கு இடமானவற்றை தவிர்த்துக் கொள்கிறாரோ அவர் தமது மார்க்கத்திற்கும் தமது மானம் மரியாதைகளுக்கும் களங்கம் ஏற்படுத்துவதிலிருந்து விலகிவிடுகிறார். எவர் சந்தேகத்திற்கிடமானவைகளில் போய் விழுகிறாரோ அவர் வேலியோரங்களில் கால்நடைகளை மேய்ப்பவரை போன்றவராவார். அவர் வேலிக்குள்ளேயே கால்நடைகளை மேயவிட நேரிடும். எச்சரிக்கை! ஒவ்வொரு மன்னனுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. எச்சரிக்கை! நிச்சயமாக அல்லாஹுவின் பூமியில் அவனது எல்லைகள் அவனால் தடை செய்யப்பட்டவைகளாகும். எச்சரிக்கை! உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது சீர் பெற்றுவிட்டால் உடல் முழுதும் சீர் பெற்றுவிடும். அது சீர்குலைந்து விட்டால் முழு உடலும் சீர்குலைந்துவிடும். புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போரில் கிடைத்த பொருட்களில் ஐந்தில் ஒரு பங்கை வழங்குதல் ஈமானின் ஓர் அம்சம். அபூ ஜம்ரா கூறியதாவது, நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனிருந்தேன். அப்போது அவர்கள் என்னை கட்டிலில் அமரச் செய்து என்னிடம், நீர் மொழிபெயர்ப்பாளராக தங்கிவிடும், அதற்காக நான் எனது செல்வத்திலிருந்து உமக்கு ஒரு பங்கு தருகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். நான் அவர்களோடு இரண்டு மாதங்கள் தங்கிவிட்டேன். பின்னர் அவர்கள் என்னிடத்தில் கூறியதாவது, அப்துல் கைசுடைய தூதுக்குழுவினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தபோது, வந்திருக்கும் எம்மக்கள் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர்கள் ரபியா வம்சத்தினர் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வருக வருக, உங்கள் வருகை நல்வருகையாக என்று வரவேற்றார்கள். அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் யுத்தம் தடை செய்யப்பட்ட மாதங்களிலே தவிர வேறு மாதங்களில் தங்களை சந்திக்க முடியாது. காரணம், எங்களுக்கும் தங்களுக்கும் இடையே இஸ்லாத்தை இதுவரை ஏற்றுக்கொள்ளாத முழர் வம்சத்தினர் வாழ்கின்றார்கள். எனவே திட்டவட்டமான சில கட்டளை எங்களுக்கு கூறுங்கள். அவற்றை நாங்கள் இங்கே வராமலே எங்கள் பின்னால் தங்கிவிட்டவர்களுக்கு அறிவிப்போம். அதன் மூலம் நாங்களும் சொர்க்கம் செல்வோம் என்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில வகை பானங்களை பற்றியும் கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு காரியங்களை அவர்களிடம் ஏவினார்கள். நான்கு காரியங்களை அவர்களுக்கு தடை செய்தார்கள். அல்லாஹ் ஒருவனையே நம்புமாறு அவர்களுக்கு கட்டளையிட்டு, அல்லாஹ் ஒருவனை நம்புவது என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா?
என்றும் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹுவும் அவனது தூதரும் தான் நன்கு அறிந்தவர்கள் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: வணங்கி வழிபடுவதற்குரிய இறைவன் அல்லாஹு ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது அல்லாஹுவின் தூதர் என்றும் உறுதியாக நம்புவது, தொழுகையை நிலைநிறுத்துவது, மேலும் ஜக்காத்து வழங்குவது, ரமலான் மாதம் நோன்பு நோற்பது, போரில் கிடைக்கும் பொருட்களிலிருந்து ஐந்தில் ஒரு பங்கை நீங்கள் வழங்கிவிடுவது, மேலும் தடை செய்த நான்கு விஷயங்கள்: மது வைத்திருந்த மண் சாடிகள், துறை குடுக்கைகள், பேரீச்சை மரத்தின் அடி மரத்தை குடைந்து தயாரித்த மரப்பீப்பாய்கள், தார் பூசப்பட்ட பாத்திரங்கள், இவற்றை நன்கு மனதில் பதிய வைத்துக் கொண்டு இங்கே வராதவர்களுக்கு அறிவித்து விடுங்கள். இங்கு மது வைத்திருந்த பாத்திரங்களின் தடை பின்னர் அகற்றப்பட்டுவிட்டது என்று அடை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக செயல் அனைத்தும் எண்ணத்தையும் நோக்கத்தையும் பொறுத்ததாகும். மேலும் ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் எண்ணியதே கிடைக்கும். இதற்குள் ஈமான், ஒழு, தொழுகை, ஜக்காத், ஹஜ், நோன்பு மற்றும் ஏனைய சட்டங்கள் அடங்கும். அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, ஒவ்வொருவரும் அவரவர் போக்குக்கு ஏற்பவே செயல்படுகின்றனர். நன்மையை எதிர்பார்த்து ஒருவர் தம் குடும்பத்திற்கு செலவு செய்வதும் நல்லறமாகும். மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் கிடையாது. ஆயினும் அறப்போர் புரிவதும் நல்ல எண்ணமுமே இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியதுதான் கிடைக்கிறது. எனவே எவரது ஹிஜ்ரத் அல்லாஹுடையவும் அவன் தூதருடையவும் கட்டளைக்கேற்ப அமையுமோ அவருடைய ஹிஜ்ரத்தை அவ்வாறே அல்லாஹ் கருதுவான். மேலும் ஒருவருடைய ஹிஜ்ரத் அவர் அடையவிருக்கும் உலகத்தை குறிக்கோளாக கொண்டிருந்தால் அல்லது அவர் மணக்கவிருக்கும் ஒரு பெண்ணை நோக்கமாக கொண்டிருந்தால் அவரது ஹிஜ்ரத் எதை நோக்கமாக கொண்டதோ அதுவாகவே அமைந்து விடுகிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு மனிதன் அல்லாஹுவிடம் நன்மையை எதிர்பார்த்தவனாக தன் குடும்பத்திற்கு செலவு செய்தால் அது அவனுக்கு தர்மமாகிவிடும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபூ மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.